அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்று தொடக்கம் முப்பத்து ஏழு. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்பொலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்தில் இருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளிலிட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பெத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாக அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். சிந்தனை. அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டனர். இயேசுவிடம் கொண்டு வரப்பட்ட மனிதரை இயேசு தனியாக அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளிலிட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து எப்பெத்தா, அதாவது திறக்கப்படுகின்றார். அந்த மனிதன் நலம் பெற்றார். இது அந்த மனிதருக்கு நம்ப முடியாத ஒரு கொடையாக இருந்தாலும் இயேசு அந்த மனிதருக்கு ஆற்றிய ஒரு பெரும் இரக்கச் செயலாகும். அத்தோடு ஆண்டவர் மற்றவர்களை தம்மிடம் அழைத்து கொள்ள எங்களை பயன்படுத்தி கொள்ள விரும்புவதையும் இந்த நிகழ்வு வெளிப்படுத்துகின்றது. பொதுவாக இறைவன் பேசுகின்ற போது அதை கேட்கக்கூடிய ஆற்றல் எமக்கு இல்லை. அவரது குரலை கேட்க எமக்கு அவரது அருள் வேண்டும். மேலும் நாம் பேச வேண்டுமென்று இறைவன் விரும்புகின்ற உண்மைகளை பொதுவாக நாம் பேச முடியாதவர்களாக இருக்கின்றோம். இந்த நிலையில் கடவுள் தமது கனிவான குரலை கேட்பதற்கு எமது செவிகளை குணமாக்க விரும்புகின்றார்.
அவர் விரும்புவதை நாம் பேசுவதற்கு எமது நாவுகளின் கட்டுக்களை அவர் அவிழ்க்க விரும்புகிறார் என்பதையும் இந்த புதுமை எமக்கு வெளிப்படுத்துகின்றது. மேலும் இந்த கதை கடவுள் எம் ஒவ்வொருவரோடும் பேசுவதை மட்டுமல்ல, மற்றவர்களை அவரிடம் கூட்டி வருவதும் எமது கடமை என்பதை உணர்த்துகின்றது. இயேசு அந்த மனிதரை தனியே அழைத்துச் சென்றார் என்று வாசகம் சொல்லுகின்றது. இது ஆழ்ந்த உண்மையொன்றை சொல்லுகின்றது. மற்றவர்கள் ஆண்டவரின் குரலை கேட்க நாம் எவ்வாறு உதவ முடியும் என்பதை இது வெளிப்படுத்துகின்றது. நாம் நற்செய்தியை அறிவிக்கின்ற போது பொதுவாக நாமே எமது அறிவார்ந்த முறையில் அவர்களை நம்ப வைத்து அவர்களை ஆண்டவர் பக்கம் திரும் திருப்ப முயற்சிக்கின்றோம். இது சில வேளைகளில் நல்ல பயனை தந்தாலும் நாம் அவர்களை ஆண்டவரோடு தனியாக இருந்து அவர்கள் அவரது குரலை கேட்க உதவ வேண்டும் என்பதே முதன்மையானதாக இருக்க வேண்டும் என்று இது எமக்கு கற்றுத்தருகின்றது. அப்போது ஆண்டவரும் அவர்களை குணமாக்குவார். எமது செவிகள் உண்மையாகவே திறக்கப்பட்டால் எமது நாவுகளும் கட்டவிழும். எமது நாவுகள் கட்டவிழ்ந்தால் மட்டுமே மற்றவர்களை நாம் ஆண்டவரிடம் கூட்டி வர முடியும். அல்லது போனால் நற்செய்தி அறிவிப்பு என்பது எமது செயலாக மட்டுமே இருக்கும். இன்றைய புதுமையில் குணம் பெற்ற மனிதரை இயேசுவிடம் அழைத்து வந்தவர்களை இன்று தியானிப்போம். எங்களையும் அவ்வாறே ஆண்டவர் தமது கருவிகளாக பயன்படுத்தி மற்றவர்களை ஆண்டவரிடம் கொண்டு வருவாராக. செபம். ஆண்டவரே, குயவன் கையில் களிமண் போல எங்களை நீர் விரும்பியவாறு வனைந்து கொள்ளும். ஆமென்.